Hello friends, welcome back to JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற இந்த நேச்சுரலான ஹேர் டையில் ஒரு முக்கியமான பொடி, அதாவது இந்த ஒயிட் பவுடரை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். பொதுவாக நம்ம அவுரி பொடியை ஹேர் டையில் போட்டு அப்ளை பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்ல கருகருகருன்னு நரைமுடிகளில் பிடிச்ச ரிசல்ட் இருக்குமோ அதே அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான பெஸ்ட்டான ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவுரி பொடி சேர்த்தா செட் ஆகலை, அதாவது இண்டிகோ பவுடர் சேர்க்கறதுனால ஹேர் ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்பில் இச்சினஸ் இருக்குதுன்னு சொல்கிறவங்க கூட அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக இந்த பவுடரை யூஸ் பண்ணி பாருங்கள். எஃபெக்டிவான ரிசல்ட்டை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இந்த ஹேர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு அயன் பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு பாத்திரத்தில் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஜெட் பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும். நீங்கள் கலக்கும் போதே இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல பிளாக் கலருக்கு மாறும். அது மட்டும் இல்லாமல் இதை ஊற வச்சு நம்ம அப்ளை பண்ணும்போது ஹேரில் நீங்கள் க்ரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட்டும் இருக்கும். இதில் நான் முதல்ல சேர்க்குறது பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி சேர்க்குறேன். பிரிங்கராஜ் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு திரிபலா பொடி 1.5 ஸ்பூன் அளவுக்கு திரிபலா பவுடர் சேர்த்துக்கலாம். திரிபலான்றது ஒரு ஆயுர்வேத மூலிகை பொடி. இது வந்து நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இது மூணுமே சேர்ந்தது தான் இந்த பொடி. ஸோ இந்த கலவையை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம், திரிபலாவில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இந்த திரிபலா பொடி வந்து கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருகருன்னு நிரந்தரமாகவே மாற்றக்கூடியது. ஈவன் இதை நீங்கள் ஹேர் பேக்காக போடலாம், ஹேர் ஆயிலில் கூட சேர்த்து அப்ளை பண்ணலாம். அடுத்து 3 ஸ்பூன் மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். மருதாணி இலையாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் அதையுமே ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ 3 ஸ்பூன் மருதாணி பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக இன்னும் ஒரே ஒரு பொடி மட்டும் இதில் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த பொடியை வந்து நம்ம சேர்க்கும் போது கம்ப்ளீட்டாக இந்த ஹேர்டையோட கலரே மாறிடும். நல்லா அடர் கருமையாக சேஞ்ச் ஆகும். வெள்ளை முடிகளெல்லாம் இந்த கலர் நல்லாவே பிடிச்சி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு திக்கான பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிற அந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னபேதி. இந்த பவுடர் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். க்ரீன் கலரில் கிடைக்கும் அன்னபேதின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சின்ன சின்ன கல் மாதிரி இருக்கும், அந்த மாதிரியும் கிடைக்கும். இல்லை பவுடர் ஃபார்மில் க்ரீன் கலரில் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ணணும், சுத்திகரிக்கணும். லெமன் சாறு அதில் பிழிஞ்சு ஒரு 2-3 நாளைக்கு வெயிலில் வச்ச பிறகு அது நல்லா ஒயிட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு வந்து டிஃபிகல்ட்டுன்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஒயிட் பவுடராகவே அன்னபேதி கிடைக்கும். நீங்கள் கடையில் வாங்கும்போதே சுத்திகரிக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும் அந்த பவுடர். நான் ஆக்சுவலி 2 ஷாப்பில் பார்க்கும்போது க்ரீன் கலரில் தான் இருந்துச்சு. ஸோ இன்னொரு கடையில் வந்து கேட்டு தான் இந்த மாதிரி ஒயிட் பவுடராக வாங்கினேன். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நம்ம சுத்திகரித்து வச்சுருக்கிறதுனால டைரெக்டாக நம்ம வந்து ஹேர் டையில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நம்ம நிறைய சேர்க்க வேண்டாம். இந்த ஒரு பெரிய ஸ்பூன், இதே ஸ்பூனில் தான் நம்ம மற்ற பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணோம் இல்லைங்களா? இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் அன்னபேதி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒயிட் பவுடர் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல கருப்பாக இந்த ஹேர் டை சேஞ்ச் ஆகும். பட் உடனே அப்ளை பண்ண வேண்டாம். இதை மினிமமாக ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ரிசல்ட் தெரியும். இந்த பவுடர்லாம் இப்போ வெறுமனே தண்ணியில் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு டிகாக்ஷனில் வந்து நம்ம கலந்துக்கலாம். இந்த டிகாக்ஷன் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சது தான். இதை என்னெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த டிகாக்ஷன் ரெடி பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் அளவு டீ பவுடர், ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 ஸ்பூன் டீ பவுடர், ஒரு 4 கிராம்பு ஆட் பண்ணியிருந்தேன். அதாவது தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி வரணும். அது வரையும் வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். வெறுமனே தண்ணி வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி டிகாக்ஷன் வந்து நீங்கள் ப்ரிப்பராக வச்சுக்கோங்க. நீங்கள் முன்னாடியே, அதாவது இப்போ ஒரு நைட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் மதியம் போல் கூட டிகாக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணி முன்னாடியே கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு இதை அப்படியே ஹீட் பண்ணி சுண்ட வச்சுக்கலாம். அதாவது கொஞ்சம் திக்காக விடலாம். இந்த ஹேர்டை வந்து நீங்கள் கலக்கும் போதே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் சூடுபடுத்தும் போது இன்னுமே நல்ல திக்கான பிளாக் கலர் கிடைக்கிறதோட நிறைய பேருக்கு ஹென்னா பவுடரை டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணும்போது சேராது, கோல்டாகும். ஸோ இந்த மாதிரி சூடுபடுத்தி நம்ம ரெஸ்ட்டில் விட்டு, அதாவது ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது கோல்டு பிரச்சனை வராமலும் தவிர்க்கலாம். இந்த ஹேர்டை வந்து நீங்கள் ஹீட் பண்ணாமல் டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா டிகாக்ஷன் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதே கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த டைம்லேயே வந்து இந்த பவுடரை கலந்துட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. அதாவது 5 ஹவர்ஸோ இல்லை ஓவர் நைட்டோ ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது அளவுக்கு ஓரளவு லூஸாக இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப இறுக்கமாக கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. நம்ம ரெஸ்ட்டில், அதாவது ஊற வைக்கும்போது இது இன்னுமே ட்ரை ஆகும். இந்த ஹேர்டை ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஹேர்டையில் ரொம்பவே முக்கியமான ஒன்று வந்து நீங்கள் ஊற வச்சு, அதாவது இரும்பு பாத்திரத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இதை நல்லா ஊற போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ரிசல்ட் இருக்கும். உடனே அப்ளை பண்ணாதீங்க. ஸோ மினிமமாக ஒரு 5 மணி நேரமாவது இரும்பு கடாயில் அப்படியே விட்டுடுங்க. சூடாக இருக்கும் போது மூடி போடாமல் நல்லா ஆறின பிறகு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 மணி நேரம்க்கு அப்புறம் பார்க்கலாம். டைம் இருந்துச்சுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 8 ஹவர்ஸ்க்கு மேலே கூட இதை அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக ஆகிடுச்சு, அதாவது நீங்கள் இறக்கும் போதே ரொம்ப ட்ரையாக இறக்கிட்டீங்க அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக டிகாக்ஷன் இருந்துச்சுன்னா ஃபைனலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர்டையை கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணணும். நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். கையில் கொஞ்சம் நேரம் வச்சாலே அந்த கருமை போகாது. நீங்கள் எத்தனை தடவை சோப் போட்டு வாஷ் பண்ணாலும் போகாது.
ஒரு நாளைக்கு மேலே அது அப்படியே தான் இருந்துச்சு. ஈவன் நெகத்துக்கு இடையிலலாம் போச்சுன்னா சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு அந்த நெயிலுக்கு இடையிலலாம் நல்ல கருப்பாக பிடிச்சிரும். ரொம்ப நேரம் ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ட்ரையாக க்ளீனாக இருக்க முடியல போடுங்க. நீங்கள் வந்து ஹேர் டை போட்டால் ரிசல்ட் கிடைக்குமான்ற டவுட்டே தேவையில்லை. இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். அண்ட் முக்கியமாக நீங்கள் அன்னபேதி வாங்குறது க்ரீன் கலரில் வாங்கிட்டு சேர்த்திங்கன்னா சைட் எஃபெக்ட்ஸ் வரும். ஏன்னா அது வந்து ப்யூரிஃபை பண்ணாதது. நல்லா சுத்திகரித்து தான் வெள்ளை கலரில் இந்த ஒயிட் கலர் பவுடராக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் கொஞ்ச நேரம் நான் அப்ளை பண்ணும்போது க்ளவுஸ் தான் யூஸ் பண்ணேன். கொஞ்ச நேரம் வந்து கையில் எடுத்து காமிச்சது பாருங்கள். உடனே நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக போகாது. 2-3 தடவை நீங்கள் சோப் போட்டால் கூட போகாது. அது ஒரு 5 மினிட்ஸ் கையில் வச்சுருந்தாலே பிடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது ப்ரஷ் இல்லைன்னா க்ளவுஸ் இல்லாத ஏதாவது ஒரு கவர் வந்து கையில் கட்டிட்டு கூட அப்ளை பண்ணுங்கள். ஹேரை நல்லா செக்ஷனாக பிரித்து நல்லா காய்ஞ்ச ட்ரையான முடியில் போட்டு விட்டுட்டு ஆயிலி ஹேரில் போடாதீங்க. 1லேருந்து 1.5 மணி நேரம் கூட விடலாம். அதுக்கப்புறமா ப்ளெயினாக தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். நிறைய கிரே ஹேர் இருக்குது, தலை முழுக்க நிறைய நரைமுடிகள் இருக்குன்றவங்க மட்டும் மாதத்தில் 2 தடவை இதே மாதிரி கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. இது நல்லா வந்து ஒரு 2-3 தடவை தொடர்ந்து மாதத்தில் ஒரு தடவை போட்டு வரும்போது அப்படியே கிராஜுவலாக குறைச்சிக்கலாம். 1.5 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படியே போட்டுட்டு வந்தாலே போதும். சூப்பராக வந்து இந்த கருமை உங்கள் முடியில் பிடிச்சி நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறிடும். இந்த நேச்சுரல் ஹேர் டை இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் சொன்னபடி இதே அளவில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சு அப்ளை பண்ணி பாருங்கள். 200% சூப்பரான ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜெடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.